நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி வானொலி வருகிறது கவிதை களம். இன்றைய கவிதை களத்தை ஆரம்பித்து வைக்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயன் ஐயா வணக்கம். சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அம்மா.
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன்.
நன்றி.
நன்றி அம்மா.
இன்றைக்கு நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் முக்கிய உறுப்பினராக இருக்கக்கூடிய கவிஞர் திலகம் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் தன்னுடைய எழுபதாவது அகவை நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்.
சிறப்பு.
அவருக்கும் அவரோடு இணைந்து பீமரத சாந்தி கண்ட அவரது துணைவியாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கவிதை களத்தின் தலைப்பாக கொடை என்ற தலைப்பில் என்னுடைய கவிதையை வழங்குகின்றேன்.
ஆம், தாருங்கள்.
கொடு எனச் சொல்லி கேட்பவருக்கு கொடுத்தால் அதன் பெயர் ஈகையன்றோ? கேட்கும் முன்னர் அள்ளி கொடுத்தால் அதுதான் உயர்ந்த கொடையன்றோ? பேகன் பாரி காரி ஓரி ஆய் அதியன் நல்லி கடையேழு வள்ளல்கள் அவர்கள் கொடையேழு வள்ளல்கள். கொடு என கேட்கும் முன்னர் கொடுத்த நல்லவர்கள். கொடு என கேட்கும் முன்னர் கொடுத்த நல்லவர்கள். நாம் ஈட்டும் செல்வத்தின் நோக்கு பிறருக்கு கொடுப்பதற்கே என்பது வள்ளுவன் வாக்கு. இதை நெஞ்சில் நிறைவாய்த் தேக்கு. அற்றார் அழிபசி தீர்த்தல் என்றும் ஈதல் இசைபட வாழ்தல் என்றும் வறியாருக்கு ஈவதே ஈகை என்றும் எத்தனை குறள்கள் படைத்தான் வள்ளுவன். உலகிற்குத் தமிழனின் கொடைதான் வள்ளுவம். மனமுவந்து கொடுப்பது சிறப்பு, இது புறநானூறு சொல்லும் குறிப்பு. மனமுவந்து கொடுப்பது சிறப்பு, இது புறநானூறு சொல்லும் குறிப்பு. ஆயுள் கொடுக்கும் நெல்லிக்கனியை அள்ளிக் கொடுத்தான் அதியன். அதனால் தகடூர் என்பது தர்மபுரி எனப் பெயரை பெற்றது. நல்லார் ஒருவர் உளரேல் அள்ளிக் கொடுக்கும் வானம் என்று ஔவை சொற்களால் வான்கொடை அறிந்தோம். பாரிவள்ளல் மாரிக்கு நிகர் இயற்கையின் கொடையை உலகிற்கு பகிர். பேகன் போல பசுமை போர்வை தந்து நிறைத்தால் இயற்கை நமது தேவை. பேகன் போல பசுமை போர்வை தந்து நிறைத்தால் இயற்கை நமது தேவை. விசும்பின் துளி மாரியாக நமது தாகம் தணிக்க அமிர்தமாக தூய காற்றும் ஆகாயம் மனித குலத்திற்கு ஆற்றும் சகாயம். ஆக்கவும் அழிக்கவும் வல்லது நெருப்பு, சரியாக பயன்படுத்துவதே நமது பொறுப்பு. ஐந்து பூதங்கள் இயற்கையின் கொடை, அதை அழித்ததுதானே மனித படை. ஐந்து பூதங்கள் இயற்கையின் கொடை, அதை அழித்ததுதானே மனித படை. கார்த்திகைக்குப் பின் மழையும் இல்லை, கர்ணனுக்குப் பின் கொடையும் இல்லை. கார்த்திகைக்குப் பின் மழையும் இல்லை, கர்ணனுக்குப் பின் கொடையும் இல்லை. இயற்கையை மிஞ்சிய கொடையும் இல்லை, காக்கத் தவறினால் மனித இனமும் இல்லை. இயற்கையை மிஞ்சிய கொடையுமில்லை, காக்கத் தவறினால் மனித இனமும் இல்லை. தமிழ்கொடை அளிக்கும் தமிழருவிக்கும் என் கவிதைக்கு செவிக்கொடை கொடுத்த தமிழ் நண்பர்களுக்கும் என் கொடையாக நன்கொடையாக வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆமாம், கேட்காமல் கொடுக்கப்படுவதே கொடை என்றும், கடையேழு வள்ளல்கள் அவர்களல்ல கொடையேழு வள்ளல்கள் என்றும் குறிப்பிட்டு அற்றார் அழிபசி தீர்த்தல் மற்றும் குறள்களிலே கூறிய உவமைகளை எடுத்து கொடை பற்றி அருமையான கவிதையை தந்திருந்தார் கவிஞர் சிவகாமி சண்முகசுந்தரம். நன்றியம்மா. உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் ரா சந்திரசேகரன் ஐயாவுக்கு தெரிவித்திருந்தார்கள். கவிதை களம் சார்பிலே கவிஞர்கள் அனைவரும் அவருக்கும் தமிழருவி கலையகம் சார்பிலும் அவருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகாமி நன்றி அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆம், சந்திரசேகரன் அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.